போலாம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தொடர்ந்து பல்வேறு விதமான பாதையை வள்ளலாரின் பாதையில் நாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வள்ளலார் சொன்ன பல்வேறு கருத்துக்களை கேட்டாலும் வள்ளலார் சித்தர்னு சொல்றது இல்லையே. நம்ம பல்வேறு நபர்களை சித்தர்னு சொல்றோம், ஆனா வள்ளலார் சித்தர்னு சொல்றோமா? அவரோட மகிமைகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல சாது திரு ஜானகிராம் ஐயாவட்ட கேட்க போறோம். வள்ளலார் சித்தரா?
ரொம்ப நல்ல அற்புதமான கேள்வி. இந்த கேள்வி ரொம்ப அவசியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கொரு சித்தர் வாழ்ந்த இடம் இந்த தமிழ் பூமி. இந்த பூமியில நம்ம பிறந்திருக்கிறோம்ன்றதே ஒரு பெரிய புண்ணியம். இல்லைன்னா இங்கே பிறக்க முடியாது. இது வந்து நான் உணர்ச்சி வசப்பட்டு சொல்றேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அது இல்லாமல் நான் ஒரு ஆன்மீக பயணத்தில் இருக்கிறேன்றதுக்காக கூட நான் சொல்றேன்னு நினைக்கலாம். தமிழில் இருக்கோம், நம்ம தமிழ் பெருமைன்றப்ப ஐரோப்பாவில் இருக்கிறோம், ஐரோப்பிய பெருமைன்றாரு. இதில் என்ன, உலகத்தையே இறைவன் தான் படைச்சாரு. இதில் என்னங்க இது பேதம் பார்க்குறோம்னு நீங்கள் நினைக்க வேணாம். இது உண்மை, இது சத்தியம். அன்னைக்கு வள்ளுவன் தொடங்கி வள்ளலார் வரைக்கும், வள்ளுவர்ல இருந்து பதினெட்டு சித்தர்கள் பிறந்தது, திருமூலர், தாயுமான சுவாமிகள், பட்டினத்து அடிகள் சுண்டு, அருணகிரிநாதர், அவ்வை பிராட்டி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்லி இது வந்து ஒரு ஞான திருக்கூட்டம். ஞான திருக்கூட்டம், இது சாதாரண கூட்டம் இல்லை, தெருக்கூட்டம் கிடையாது.
திருக்கூட்டம்.
தெருக்கூட்டம் இருக்கு, திருக்கூட்டம் வேற. தெருக்கூட்டம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், அதை விட்டுருவோம். ஞான திருக்கூட்டம், கூட்டம் கூட்டமா ஞானமே அப்படியே வாழ்க்கையா வாழ்ந்த பூமி இந்த பூமி. இது நீங்க பெருமைக்காக இல்லை, நீங்க அதுல இறங்கி பார்க்கும்போது தெரியும். வள்ளல் பெருமான் ஒரு இடத்துல பதிகிறார், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம். இது நான் சொல்ல திருக்கூட்ட மரபினில் ஞானும் ஒருவன் அன்றோ அப்படின்றார். அப்ப அதனால இந்த தமிழ் மண்ணுல வந்து பிறந்து நம்ம நடந்துகிட்டு இருக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம். ஆனா இதை எத்தனை பேர் உணர்ந்தோம்னு தெரியல. இது அடிக்கடி சித்தர்கள் வாழ்ந்த பூமி. இப்ப ஐயா கேட்டாங்க, வள்ளலார் ஏன் நம்ம சித்தர்னு சொல்ல வள்ளலார்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஆன்மீகவாதிகள்னாலே ஒரு பொதுவான ஒரு முத்திரை குத்திரும். அப்படி நம்ம குத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஆன்மீகம் அப்படின்னா ஆத்மீக பயணம், லோகாயுத பயணம், ஆத்மீக பயணம். லோகாயுதம்ன்றது உலகியலா சாப்பிட்றது, தூங்குறது, குழந்தை குட்டி பெற்றுக்கிறது, இதை மட்டுமே சிந்தனை பண்ணக்கூடிய ஒரு மனிதன். ஆன்மீகம் அப்படின்றது இதை தாண்டி ஆத்மாவை நோக்கிய நான் யார் என்ற போற பயணம். இந்த பயணத்துல நிறைய இருக்காங்க. அதுல யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், ரிஷிகள், இப்படி போய்கிட்டே இருக்குது. சன்னியாசிகள், பிரம்மச்சாரிகள், இப்படி நிறைய போகுது. அருளாளர்கள், வள்ளல் பெருமான அருளாளர்கள்னு சொல்லுவாங்க. அப்ப சித்தர்கள்னா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா ஒரு இடத்துல பதிவு பண்றார், அருள் சித்தர் மகன் நானே அப்படின்றார். அருள் சித்தர் மகன் நானே அப்படின்றார்.
சித்தர் மகன் நானே.
யாரு? தன்னை சொல்லிக்கிறார், நான் யாருன்னா அருள் சித்தர் மகன் நானே அப்படின்றார். சித்தர்னா யார் அப்படின்னா இறைவன் தான் சித்தர்.
ஆக்சுவலா நம்ம எல்லாருமே நிறைய பேர் சித்தர்கள்னு சொல்றோம். யாரு சித்தன் அப்படின்னா சிவம் தான் சித்தன். சித்தமலம் அறிவித்து எந்த ஜீவனுக்கு தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயை என்ற மலங்கள் ஒளியுதோ அந்த ஜீவனே சிவமம் ஆயிரும். அந்த சிவம் தான் இங்கெல்லாம் சித்தாடிக்கிட்டு இருக்கு, சித்தாடிக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் படைத்து காத்து இங்க ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? யாரு இறை சித்தர்னா உண்மையான சித்தன், எப்பயுமே இருக்க சித்தன் இறைவன் தான். அதான் சொல்லுவாங்க, ஆஹ் சிதம்பரத்துல கூட சித்தன் நடனம் ஆடக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. இறைவனுக்கு பேர் தான் சித்தன். அது யா எந்த மனிதன் அந்த இறைவனா மாறுறானோ அவனையும் சித்தர்னு சொன்னாங்க. எந்த மனிதன் அந்த இறைவனாக மாறி இறைவன் சொரூபம் செய்யக்கூடிய எல்லாத்தையும் செய்யறானோ அதற்கு பேர் சித்தின்னு சொன்னாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே அதை பார்த்துட்டோம். அப்ப சித்தர் அப்படின்னா யாருன்னா இறைவன் தான் சித்தர். அந்த சித்தரோட மகன் அப்படின்றதுனால வள்ளல் பெருமான் சித்தர் அப்படின்ற ஒரு நிலைக்கு மேல போய் அருளாளர்ன்ற நிலையில வந்து போற்றப்படுறார்.
அருளாளர்
வள்ளல் பெருமான் ஒரு இடத்துல சொல்றாரு, அகவல்ன்ற வரியில, மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தனைன்றார்.
தேவரும் முத்தரும் சித்தரும் இல்லை அளித்தனை.
மூவர், தேவர், முத்தர்கள், சித்தர்கள். இப்ப அதை நீங்க கேட்ட உடனேயே அப்ப இவங்களெல்லாம் இவர் கம்மிப்படுத்துறாரா? தயவு செய்து இந்த அரசியல் இங்க வேணவே வேணாம். இதை தூக்கி போட்டு பாருங்க. இந்த அரசியல்லாம் மனிதர்களுக்கு உண்டு, இவங்களுக்குள்ள இந்த பேதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அவர் ஒரு கட்டத்தை விட்டு மேல போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ மூவர், தேவர், முத்தர், சித்தர் யாவரும் பெற்றிட இயல்னா என்ன நல்லா கவனிச்சுங்க. இயல்பியல், நம்ம இயற்பியல்னு படிப்போம். இயற்பியல்னு என்னது? ஒரு டெக்னிக் கொடுக்குறாரு. இவங்ககிட்ட கொடுக்காத ஒரு டெக்னிக்கை இறைவன் கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாருன்னா, இன்னைக்கு காலகட்டம் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு அருளாளர்கள் வராங்க. எப்படி இந்த உலக சயின்ஸ் மாறுது இல்லைங்களா? அன்னைக்கு ஒருத்தருக்கு ஒரு தகவல் சொல்லணும்னா நடந்து போய் சொல்லிட்டு வந்தோம், பறவைகள் மூலமா சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி ரிங் பண்ணி எஸ்டிடி ஐஎஸ்டி சொன்னோம். இன்னைக்கு face to face live chat போயிட்டு இருக்குது. அப்ப அறிவு மாறுறதுக்கு ஏத்தாப்படி இந்த ஞான மரபையும் இறைவன் மாற்றி சமீபத்துல வல் வந்த ஒரு அருள் ஞான சித்தர் மகனான வள்ளல் பெருமானார் வந்து சமீபத்துல வந்து ஒரு அருளாளர். நம்ம அருளாளர்னு வச்சுக்கலாம், சித்தர்னு சொன்னா தவறும் கிடையாது. நம்ம இந்த சித்தர் இந்த வார்த்தைக்குள்ள அரசியல் நம்ம போகணும். அடுத்து வள்ளல் பெருமானாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இதெல்லாமே வரைஞ்சதுல ஓவியம். வள்ளல் பெருமானாருக்கு வந்து ஓவியம் ஏன் அதுனா, வள்ளல் பெருமான் தன் உருவத்தை காட்டிக்க விரும்பல, அதனால தன்னை மறைச்சு கொண்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒளி இன்னொரு ஒளி எடுக்க முடியாது. அந்த உடம்பே லைட் பாடி. வள்ளல் பெருமான் நடந்தாருன்னா கால் கீழே படாது, உடலை பிடிக்க முடியாது. ஒரு குச்சியை விட்டீங்கன்னா உள்ள போய் வெளியே வந்துடும். மழை பெஞ்சா சுத்தி இருக்கவங்க எல்லாரும் நினைவாங்களாம், ஐயா நினைய மாட்டாங்களாம். இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கும் போதே இந்த நல்லா கவனிச்சுங்க, இந்த மனசு குரங்கு கேட்கும், இது எப்படி நம்புறது? இதுதான் பிரச்சனையே லைஃப்ல. எல்லாத்துக்குமே தயவு செய்து சர்டிஃபிகேட் கேட்காதீங்க. எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் கேட்டீங்கன்னா நிறைய இடத்துல சர்டிஃபிகேட் கிடைக்காது. இது அனுபவத்துக்கு போக வேண்டிய விஷயம், நீங்க அனுபவிக்கணும். அப்போ வள்ளல் பெருமான் வந்து ஒரு அருள் ஞான சித்தர் மகனாகிய அருளாளன்ற இடத்துல இருந்து இந்த தேகத்தை ஒளி தேகமா மாத்தி தான் ஐயா வாழ்ந்தாங்க. அப்ப உடம்ப பிடிச்சிங்கனாலும் பிடிக்க முடியாது. வள்ளல் பெருமான் வந்து நடந்து வந்தாருன்னா பச்சை கற்பூர வாசனை அடிக்குமா. வள்ளல் பெருமானார் இருந்த பொழுது அவரை பார்த்த ஒரு குழந்தை வயோதிக நிலையில இருக்கும் பொழுது அவங்கள கிருபானந்த வாரியார் சந்திச்சிருக்கார். கிருபானந்த வாரியார் வந்து வடலூர்ல இருக்கக்கூடிய ஞான சபையை புனரமைக்கிறாங்க. புனரமைக்கிறதுக்காக அங்க தங்கியிருக்க காலத்துல வந்து அங்க அருகாமையில் இருக்கக்கூடிய வீட்டுல ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்கள போய் பார்த்து கேட்டிருக்காரு, நீங்க வள்ளல் பெருமானாரை பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அந்த பார்த்த கண்ணாச்சின்னு அவங்க காலில் விழுந்தோட வணங்கியிருக்காரு. வணங்கிட்டு கேட்கும் பொழுது அவங்க சன்னிதானம்னு சொல்லுவாங்களாம். ஐயாவை வந்து சன்னிதானம்னு சொல்லுவோம்.
சன்னிதானம்.
சன்னிதானம்ன்றது எங்க சொல்லுவோம்னா கோயிலை தான் நம்ம சன்னிதானம் சொல்லுவோம். கோயில் கருவறை தான் சன்னிதானம் சொல்லுவோம். ஏன் இந்த வார்த்தை வந்துச்சுன்னா மனிதன் இறைவனாய் மாறிட்டார் அவர்.
ம்
நல்லா கவனிச்சுங்க, இது மனிதன் தெய்வமாகக்கூடிய கலை தமிழ்நாடு மரபுல தான் உண்டு, நம்ம பாரதத்துல தான் உண்டு. பல மனிதர்கள் தெய்வமா நடமான இடம். அப்ப அதனால இவர் சன்னிதானத்துக்கு ஆயிட்டார். சன்னிதானம் வருதுன்னு சொல்லுவாங்களாம். வரும்பொழுது வந்து ஒரு முறை சன்னிதானம் வருதுன்னா பச்சை கற்பூர வாசனை வரும், அதை வச்சு வந்துருவாங்களா வீட்டை விட்டு வெளியே. அடுத்தபடியா ஒரு முறை அந்த குழந்தை குனிஞ்சு ஐயா தூக்கி இருக்காங்க. தூக்கும் பொழுது இந்த துணி வந்து முக்காடு போட்டு உடம்ப மறைச்சிருப்பாங்க. ஐயா வந்து என்ன சொல்றாரு, உடம்ப வெளியே காட்டாம வெண்துகிலால மறைச்சிடுறாரு உடம்பு. அப்போ ஒரு முறை அந்த மேல இருக்கிற துணி விலகும் பொழுது இங்க மேல வந்து பெரிய ஜோதி சுடர் மாதிரி மிகப்பெரிய ஒளி பிரகாசம் இருந்ததா அந்த பாட்டி பதிஞ்சிருக்காங்க. அதை கிருபானந்த வாரியார் செவிவழி செய்தியில நூல்ல பதிஞ்சிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வள்ளல் பெருமான் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் அற்புதங்கள் கிடையாது. தண்ணீர்ல விளக்கரிச்சிருக்கிறாங்க நிறைய. அப்புறம் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க போனீங்கனாலும் பார்க்கலாம், தீஞ்சுவை நீரோடை அப்படின்னு ஒரு ஓடை இருக்குது வடலூர் அருகாமையில. அந்த ஓடையில ஓட பஞ்சம் வந்த காலத்துல ஒரு குச்சியால கீறணும் பொழுது தொடர்ந்து அந்த தண்ணி வந்துகிட்டு இருக்கிறதாக ஒரு செவிவழி செய்தி உண்டு. இன்னும் அந்த இடத்துல போனீங்கன்னா தண்ணி இருக்கும். அது இல்லாம நிறைய அற்புதங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியே எவ்வளவோ அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. அடுத்து வள்ளல் பெருமான் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல இருந்து எழுபத்தி நான்கு வரைக்கும் சுத்தமாக ஒதுங்கிடுறாங்க. மக்களை விட்டு ஒதுங்கி வடலூர் அருகில மேட்டுக்குப்பம்ன்ற கிராமத்துல தான் வாழ்றாங்க. அங்க இருக்கும்பொழுது சில மாதங்களுக்கு ஒரு முறை தான் வெளிப்பட்டிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்ததில்ல, எப்பயாவது ஒரு முறை தான் சாப்பிடுவாரா அன்பர்கள் வற்புறுத்தல்னால. தூங்கி அயர்ந்து பார்த்ததுல எப்பொழுதுதான் நடந்திருந்திருக்கு. அடுத்து அவர் என்ன உணவா பெரும்பாலும் எடுத்திருக்காருன்னா வெந்நீர்ல நாட்டு சர்க்கரை போட்டு தான் எப்பயாவது சாப்பிட்டிருக்காரு. அதுவும் வந்து எப்பயாவது ஒரு தடவை நடந்திருக்கு. அடுத்து அவர் ஐயா வாழ்ந்த காலத்திலேயே வந்து ஒரு ஐயா வந்து அந்த அறையில உள்ள இருக்கிறாங்க. வாசல் அன்பர்கள் உட்காந்து பேசியிருக்கிறாங்க. திடீர்னு ஏதோ ஒரு வேகமா ஒரு உருவம் போய் வந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
வேகமா உள்ள போய் பாக்குறாங்க. அந்த அறையை திறந்து பார்த்தா ஒரு தட்டுல இரண்டு லட்டு இருக்குது. ஐயா யாரோ உள்ள வந்தாங்களான்னு கேட்டா இருக்காங்க. அப்ப ஐயா சொன்னாரா, காசியிலிருந்து ஒரு இரண்டு சித்தர்கள் இப்பதான் வந்து எனக்கு பிரசாதம் லட்டு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி பல சித்தர்களே வந்து தரிசித்து இந்த அருள் ரகசியங்களை கேட்டு போன ஒரு நிலையில இருந்தவர் தான் வள்ளல் பெருமானார். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமான் பிறந்த பூமி தான் தமிழ்நாடு. அந்த இடத்துல நம்மெல்லாம் இருக்கோம்ன்றதே மிகப்பெரிய ஒரு புனிதமான விஷயம்.
அன்பு அன்பர்களே, வள்ளலார் சித்தரா? ஆம், சித்தர்தான். அதற்கும் மேலே சென்று அருளாளராய் இருந்து நமக்கு இந்த நொடியும் அருள் புரிகிறார். அந்த அருள் இருக்கிறங்காட்டிக்கு தான் இந்த வீடியோவை நீங்க பார்க்குறீங்க. நினைச்சவங்க எல்லாம் அதை பார்க்க முடியாது. அந்த அருள் இருந்தங்காட்டிக்கு தான் இந்த செயல் எனக்கும் கை கூடியது, உங்களுக்கும் கை கூடியது. அவரின் பாதையில் நாம் சென்றால் அவருக்கு கை கூடியது நமக்கு கை கூடும் என்று உறுதியாய் அவர் சத்தியம் செய்கிறார். அந்த சத்தியத்தோடு சேர்ந்து இன்னும் பல சூட்சமங்களை அடுத்த அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். வள்ளலாரின் அடுத்த சூட்சமம் என்னவென்றால், படிக்காத வள்ளலார் பல படைப்புகளை படைத்தார். அந்த படைப்புகள் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்பதை அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். நன்றிகள் கோடி.